இங்க ஒரு இளவரசி ஒரு மேஜிக்கல் விதை மூலியமா அரக்கர்கள் வாழ்ற உலகத்துக்கு வந்து மாட்டிக்கிறாங்க. இப்ப நம்ம இளவரசியை கண்டுபிடிக்கிறதுக்காக ஜாக்ன்ற ஒரு பையனும் அந்த நாட்டோட தளபதியும் சேர்ந்து அந்த இடத்துக்கு வராங்க. அந்த டைம்ல அந்த இடத்துக்கு வந்த ஒரு ஜெயிண்ட் இவங்க ஸ்மெல்ல வச்சே ஈஸியா நம்ம தளபதியும் அவனோட ஃப்ரெண்டுமே பிடிச்சிட்டு போயிருது. அந்த ஜெயிண்டோட கிங்கும் இவங்க ரெண்டு பேரோட சோழியை முடிச்சு சீக்கிரமா கிரில் பண்ணி கொண்டு வான்னு சொல்றான். அப்படியே கட் பண்ணா இப்போ ஒரு சமையல் ரூமை தான் காட்டுறாங்க. அங்க பார்த்தா நம்ம தளபதியை ஒரு சப்பாத்தி மாவுல போட்டு வச்சிருக்கானுங்க. இப்ப அங்க இருந்த ஜெயிண்ட்டுமே நம்ம தளபதியை உருட்டி பக்கத்துல இருந்த ஒரு பிளேட்ல தூக்கி வைக்குது. அங்க பார்த்தா இவனை மாட்டமே ஆல்ரெடி ரெண்டு பன்னிக்குட்டியுமே உருட்டி வச்சிருக்குது. அந்த டைம்ல பார்த்து இவங்க இருக்க இடத்துக்கு வந்த நம்ம ஜாக்கும் அந்த கூண்டில் அடைச்சு வச்சிருந்தா நம்ம இளவரசியை பார்த்துட்டு உடனே அந்த கூண்டை திறக்க ட்ரை பண்றான். ஆனா அவனால கொஞ்சம் கூட திறக்கவே முடியல. அப்பதான் நம்ம ஜாக்கும் அந்த இடத்துல பார்சல் பண்ணி உருட்டி வச்சிருக்க நம்ம தளபதியுமே பாக்குறான். நம்ம ஜாக்கும் இப்ப நம்ம தளபதியை ஃபர்ஸ்ட் காப்பாத்தலான்னு அவர்கிட்ட போயிட்டு அவரை உருட்டி வச்சிருக்க அந்த மாவுமே லைட்டா கட் பண்ணி விட்டு உள்ள ஒரு கத்தியை கொடுத்துட்டு அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிடுறான். உடனே அந்த ஜெயிண்டும் அங்க இருந்த பல்லு குத்துற குச்சி எடுத்து அங்க உருட்டி வச்சிருந்த ரெண்டு பன்னிக்குட்டி மேல குத்திட்டு அடுத்து நம்ம தளபதி மேலேயுமே குத்துது. பார்த்தா நம்மளால காலை விரிச்சு வச்சிருந்ததுனால ஜஸ்ட் மிஸ்ல எஸ் ஆயிட்டாப்ல. அந்த ஜெயிண்டும் இப்ப அந்த பன்னிக்குட்டியோட சேர்த்து நம்ம தளபதியுமே பார்சல் பண்ணி எரிஞ்சிட்டு இருக்க அந்த அடுப்புலையுமே தூக்கி வச்சுட்டு இப்ப பக்கத்துல இருந்த புதினா செடியை கட கட கடன்னு வெட்ட ஆரம்பிக்குது. அந்த ஒரு கேப்ல நம்ம ஜாக்கும் மேல வரிசையா கத்திங்க வச்சிருந்த இடத்துல இதுக்கு தெரியாம போய் ஒளிஞ்சுக்கிறான். இப்ப இந்த ஜெயண்டை நம்ம இளவரசியை போட்டுதலான்னு அவளை பிடிச்சி ஒரு டேபிள்ல படுக்க போட்டு வெட்டலான்னு கத்தி வாங்குறப்ப கரெக்டா அதுக்கு நேரா மேல இருந்த நம்ம ஜாக்கு ஒரு ஷார்ப்பான கத்தி எடுத்து அது மேலேயே குதிச்சாரான். இந்த ஜெயண்டை இப்ப வலி தாங்க முடியாம பின்னாடியே போய் ஒரு செவுத்துலயுமே இடிச்சுக்குது. இதனால அது முதுகுல குத்தி இருந்த கத்தி இன்னுமே உள்ள இறங்கி இதோட சோழியுமே அங்கேயே முடிஞ்சிருது.